Pebbles Tamil.
Hello friends, நான் உங்கள் Sudha. Welcome back to my channel Pebbles Tamil. நம்ம இங்கே வந்திருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நார்த் மாதா கோயில் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற விஜயா ஸ்டோருக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நவராத்திரிக்கு தேவையான கொலு படிகள், அலங்கார பொருட்கள், அதே மாதிரி கிஃப்ட் அன்பளிப்பு பொருட்கள், இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வந்து இங்கே கிடைக்குது. நம்ம வந்து என்னென்னா இங்கே உள்ளே போய் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம உள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னென்னா இங்கே வந்து கொலு படிகள் வந்து மரத்திலான சிறிய படிகளும் வச்சுருக்காங்க. நம்ம என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த கொலு படிகள் என்ன ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் வருது. இதில் வந்து என்னென்னா மூணு அடுக்கு இருக்குது. அடுத்து நம்ம இதுலேயே வந்து சின்ன படிகளும் இருக்குது. சின்ன படிகள் பார்த்தீங்கன்னா அஞ்சு படிகள் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருக்குது. இது வந்து ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா விளக்கு வைக்கிறதுக்குன்னு வச்சுருக்காங்க. இதனுடைய ரேட் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். இப்போ இதில் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்னால் இது ஃபிக்ஸட் ப்ரைஸ். இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாமே வுட்டு. இது வந்து என்னென்னா பிளாஸ்டிக்கில் இருக்குது. இது வந்து அஞ்சு அடுக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வுட்டு. வுட்டில் வந்து சிறிய, அதாவது என்னென்னா மரப்படிகள் செஞ்சுருக்காங்க. இதில் வந்து நீங்கள் அழகாக வந்து சிலைகள் வைக்கலாம். அதே மாதிரி பிளைவுட்டில் இருக்குது, பிளாஸ்டிக்கில் இருக்குது. மூணு வெரைட்டிஸ் வந்து புது வரவு. அதே மாதிரி விநாயகரை வச்சு ஒரு அழகாக வந்து ஒரு ஃபவுண்டன் இருக்குது விளக்குகளோட. இதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இதில் வந்து லைட்டிங்ஸும் இருக்குது. நம்ம வேணும்னா நம்ம ஆன் பண்ணிக்கலாம். நைட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். மேலே ஃபஸ்ட்டு அதாவது என்னென்னா தேர்ட் ஃப்ளோர்லேருந்து ஆரம்பிக்கலாம். தேர்ட் ஃப்ளோர்லேருந்து பார்த்திங்கன்னா கொலுப்படிகள் இருக்குது. இப்போது இங்கே பார்த்திங்கன்னா அதாவது என்னென்னா வயதானவர்களாகட்டும் எல்லாத்துக்குமே மின் இயக்கி இருக்குது. அதனால் யாருக்கும் வந்து சிரமம் இல்லாமல் மே மேலே வந்து மாடிப்படிகள் ஏறாமல் நம்ம வந்து மின் இயக்கி மூலியமாகவே போகலாம். லிஃப்ட் ஃபெசிலிட்டிஸ் வந்து இங்கே கொடுத்துருக்குறாங்க விஜயா ஸ்டோரில். நம்ம லிஃப்ட் மூலியமாக மேலே போகலாம், அதாவது தேர்ட் ஃப்ளோர் போகலாம்.
இப்போ நீங்கள் Kolu பொம்மைகள் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த Kolu பொம்மைகளில் இந்தனோட செட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆழ்வார்கள் செட்டு. ஆழ்வார்கள் செட்டு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு பேர் இருக்கிறாங்க. ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு, பன்னிரெண்டு செட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தீமிதி திருவிழா செட்டு. இது பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு முன்னாடி நம்ம வந்து தீமிதி திருவிழா. அடுத்தது பார்த்தீங்கன்னா வைணவர்கள் நால்வர் இருக்கிறாங்க. இவங்க தான் வைணவர்கள். இந்த நாலு பேர் எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே காக்கா நரி கதை சொல்லுவோம். இதுலேயும் ஒரு தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காக்கா நரி செட்டு. அதாவது நரி இருக்காரு, பாட்டி, வடை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காக்கா வடையை தூக்கிட்டு போகிற மாதிரி வீடு. இது வந்து காக்கா நரி செட். அடுத்தது பார்த்தீங்கன்னா யோகா செட். யோகாவில் பார்த்தீங்கன்னா சூரிய நமஸ்காரம் பண்ணுறது அப்படியே இருக்குது. புஜங்காசனம், பரிவர்த்தாசனம் எல்லாமே இருக்குது. அந்த ஆசனங்கள் எல்லாத்தையுமே கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் காவேரி செட். அதாவது காவிரி வந்து அப்படியே அந்த செம்பில் இருக்கிறது வந்து கீழே விழுந்தோடனே காவிரியாக மாறுது. அடுத்தது தாரகி சம்ஹாரம் செட், கனகதாரா செட். அடுத்தது ராமேஸ்வர பூஜை செட். இது பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ருபீஸ். ஓகே, விநாயகர் வந்து மியூசிக் செட். அடுத்தது பார்த்தீங்கன்னா அருணகிரி செட். இது வந்து பதினெட்டு சித்தர்கள். அதாவது இது வந்து என்னுடைய ரேட் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய். பார்த்தீங்கன்னா பதினெட்டு சித்தர்கள் வந்து இருக்கிற மாதிரி. இதெல்லாமே வந்து நீங்கள் கொலுப்படிகளுக்கு வந்து அழகாக ஒரு தீமாக நம்ம செட் பண்ணலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கார்த்திகை பெண்கள், சிவபெருமான், கார்த்திகை பெண்கள், முருகர். இது பார்த்தீங்கன்னா ஆறு பெண்கள் இருக்கிறாங்க. நடுவில் வந்து அந்த தீப்பொறிகளாக பறந்து ஆறு குழந்தைகளாக மாறி அதுக்கப்புறம் வந்து பார்வதி வந்து ஒரே ஒரு ஆறுமுகமாக பண்ணுறது தான் வந்து இந்த செட். இது ஒரு தீமாக நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து ஆறு படை செட். இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூறு ரூபாய். அடுத்தது வீடு வந்து கிரகப்பிரவேசம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி ஒரு செட் நம்ம தீமாக வைக்கலாம். அதே மாதிரி நம்ம வேண்டியிருந்தா கூட கொலுப்படிகளில் வந்து வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுற செட்டெல்லாம் கூட வச்சுக்கலாம். பசுமாடு போகிற மாதிரியும் பெண் ஆண் எல்லாமே நல்லா வந்து ஒரு சாரீ கட்டிட்டு அந்த ஒரு தீமாக எடுத்திருக்கிறாங்க. இதுவும் நல்லாயிருக்கும். உச்சி பிள்ளையார் செட், அதாவது திருச்சி உச்சி பிள்ளையாரோட செட்டிங் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அஷ்ட பைரவர் செட். இது பார்த்தீங்கன்னா ருரு பைரவர், சம்ஹார பைரவர், உன்மத்த பைரவர், பீஷ்ண பைரவர், இந்த மாதிரி ஒரு எட்டு பைரவர்னோட கோலங்கள் இருக்குது. இது ரொம்ப நல்லா இருக்குது. இதுவும் நம்ம ஒரு தீமாக வைக்கலாம். அடுத்தது ஸ்கூல் செட். பள்ளிக்கூடத்தில் டீச்சர் இருக்கிற மாதிரியும் குழந்தைகள் வந்து அவரை சுற்றி இருக்கிற மாதிரி ஒரு செட் இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா இந்திர விமானம் செட் ஏழாயிரம் ரூபாய். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு பெரிய, அதாவது என்னென்னா கோபுரம் மாதிரி. இதில் வந்து இந்திரர் இருக்கிற மாதிரியும், ராமர், ஆஞ்சநேயர், லக்ஷ்மர், அது மட்டும் இல்லாமல் வாராகி, இந்த மாதிரி நிறையா தெய்வங்கள் இருக்கிற மாதிரியும் இந்திர விமானம் செட், அதாவது அன்னப்பறவையில் பறக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து என்னென்னா ராமர் பட்டாபிஷேகம். ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். இது எல்லாமே ராமர் பட்டாபிஷேகம் செட்டு தான். சின்னது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், பெருசு வந்து நாலாயிரம் ரூபாய். அடுத்து பார்த்தீங்கன்னா சேதுபந்தனம் செட், அதாவது கடலில் போகிறப்ப கடலில் வந்து கற்களை வந்து அப்படியே போகிறப்ப மிதந்துட்டு வர செட் இது இருக்குது. இதுவும் நம்ம வந்து கொலுப்படிகளுக்கு ஒரு தீமாக நம்ம வைக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி கல்யாணம் செட். இதுவும் ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து உபநயம் செட். உபநயம் அப்படின்னு சொல்றது என்னன்னா பூணூல் கல்யாணம்னு சொல்கிறாங்க. எனக்கு இது தெரியல, இப்போதான் நான் கேள்விப்படுறேன். இதனுடைய ரேட்டு மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. இப்போ அடுத்தது ருக்மணி கல்யாணம் செட். அடுத்தது சீதா கல்யாணம் செட், ஸ்ரீனிவாச கல்யாணம் செட். இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. அகலிகை மோட்சம் செட், ஜடாயு மோட்சம் பெறுதல் அந்த செட் இருக்கு. அடுத்தது வாலி மோட்சம் செட், ராமர் will உடைப்பு செட். இது பார்த்தீங்கன்னா எல்லாத்து முன்னாடியும் மக்கள் மந்திரிகள் எல்லாத்து முன்னாடியும் வந்து ராமர் வந்து ரெண்டா வந்து வில்ல உடைக்கிற செட் இங்க வச்சிருக்காங்க. இது ஒரு தீமா நீங்க அழகா வைக்கலாம். புத்திர காமஷ்டி யாகம் செட், அதாவது குழந்தைகள் இல்லாதவங்க புத்திர காமஷ்டி யாகம் செய்வாங்க, அதற்கான செட் இருக்கு. ராவணன் வந்து தவம் செய்யற மாதிரி சிவபெருமான் முன்னாடி அதனுடைய செட் இருக்கு. இது எல்லாமே என்னன்னா மண்களால் ஆனது. இதை வந்து நல்லா அழகா பெயிண்ட் பண்ணி ரொம்ப பியூட்டிஃபுல்லா வச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராவண வதம் செட் நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய். அடுத்தது ராமர் வந்து ஜனனமாகிறது. இந்த செட் பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு.
இப்போ வந்து கல்யாண மாப்பிள்ளை வந்து கல்யாணம் வந்து நடக்கணும் அப்படின்னா ரிசப்ஷன் கட்டாயம் இருக்கும். அதில் வந்து என்னன்னா ரிசப்ஷன் செட் அழகாக வச்சுருக்கிறாங்க. அதாவது என்ன சுற்றத்தார் சூலத்தார் மூலியமா, அதாவது ஒரு ஃபேமிலியாக வந்து நிற்கிற மாதிரி வச்சுருக்குறாங்க. இதுவும் ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் ரிசப்ஷன் அது மாதிரி ஒரு செட் வந்து வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு கல்யாணம், கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு. சாப்பாடு வந்து ஒரு வாழை இலையில பரிமாறினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு செட் வச்சுருக்கு. இதெல்லாமே என்னென்னா ஒரு தீமாக நீங்கள் அழகாக வைக்கலாம். கல்யாணம், ரிசப்ஷன், சாப்பாடு. அடுத்தது இது என்னென்னா, இது ஸ்பெஷல் என்னென்னா அறுபதாம் கல்யாண செட் வச்சுருக்காங்க. இது ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய். பெரிய பெரிய சிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர், முருகர், பார்வதி, அங்காள பரமேஸ்வரி, முருகர்னோட பெரிய சிலைகள், மகா பெரியவர்னோட சிலைகள், இந்த மாதிரி நிறையா சிலைகள் இருக்குது. எல்லாமே என்னென்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அதாவது பிரமிப்பாக இருக்குது. இது இந்த சிலைகள் எல்லாமே கொலுவில் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாண்டவர் பாண்டவம் மாறுவேடம் செட். பாண்டவர்கள் வந்து மாறுவேடம் விட்டு எப்படி இருக்கிறாங்கிற செட்டு தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பீஷ்மர் வந்து அம்பு அம்பு விடுறது, அதாவது அம்பு விட்டதுக்கு அப்புறம் எப்படி படுத்திருக்கிறாரு அப்படிங்கிற செட்டு தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்தது கர்ணன் குரு பக்தி செட், இதுவும் ரொம்ப நல்லா இருக்கு. பக்த பிரகலாதன் செட், இது எடுத்தா அவ்வளோ வெரைட்டிஸ் வந்து இந்த விஜயா ஸ்டோர்ல இருக்கு. நம்ம எதை விடுறதுனே தெரியல, அந்த அளவுக்கு நிறையா கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஹயக்ரீவர் செட், கல்விக்கு அதிபதினு பார்த்தீங்கன்னா ஹயக்ரீவர். இது வந்து என்னன்னா நம்ம படிக்கக்கூடிய குழந்தைகள் இருந்தாங்கன்னா பள்ளிக்கூடத்துல இதை வந்து Kolu படிக்கல வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இது எல்லாமே பாருங்க, இது வந்து என்ன ரொம்ப அழகா இருக்கு. இந்த மாதிரி வாங்கி கூட நம்ம வைக்கலாம். கோவர்த்தனகிரி செட், இது வந்து என்ன ராமர் வந்து குருகுலத்துல பயிற்சி எடுக்கிற செட். அடுத்தது கிருஷ்ணர் வந்து ஜனனமாகிறது. இந்த செட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. துலாபாரம் செட், துலாபாரம் வந்து நாரதர் வராரு, இந்த மாதிரி ஒரு தீமா இருக்கு, பார்க்கவே நல்லா இருக்கு. ராதையினோட அலங்காரம், எப்படி வந்து ராதை வந்து அலங்காரம் பண்றாங்க அப்படிங்கிற செட் இருக்கு. பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு.
பால ஆஞ்சநேயர், வீர ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர்லேயே பார்த்தீங்கன்னா நவ ஆஞ்சநேயர் இருக்கிறாங்க. இது வந்து என்னென்னா நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். ஆஞ்சநேயரில் நம்ம வந்து என்னென்னு பார்க்கலாம். வீர ஆஞ்சநேயர், பால ஆஞ்சநேயர், அடுத்தது பார்த்தீங்கன்னா யோக ஆஞ்சநேயர், சுவர்ச்சலா ஆஞ்சநேயர், பக்த ஆஞ்சநேயர், பஞ்ச ஆஞ்சநேயர் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சஞ்சீவி ஆஞ்சநேயர், பஜனை ஆஞ்சநேயர், இந்த மாதிரி நவ ஆஞ்சநேயர்களும் இருக்கிறாங்க. பஞ்சபூத ஸ்தலங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பஞ்சபூத ஸ்தலங்கள், திருவானைக்காவல், அந்த மாதிரி திருவண்ணாமலைனா நெருப்பு, இந்த மாதிரி ஸ்தலங்களை வந்து அழகாக வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு தீமாக கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்னொன்று என்ன, பிரகலாதா பட்டாபிஷேகம் செட், நவதுர்கை செட். அதாவது துர்கையிலே பார்த்தீங்கன்னா மகா துர்கை, சித்தி துர்கை, இந்த மாதிரி நவ துர்கைகள் இருக்கிறாங்க. அதாவது ஒன்பது துர்கைகள் இருக்காங்க. அவங்கள தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அறுவடை செஞ்சதுக்கப்புறம் ஒரு மாட்டு வண்டியில் வந்து எல்லாரும் போயிட்டு இருக்கிற மாதிரி ஒரு செட் இருக்குது. அறுவடை செய்கிற ஒரு செட், விவசாயம் செட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. தண்ணீர் இறைக்கிறது, அந்த மாதிரி ஒரு அழகாக ஒரு தீம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இதனுடைய விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய். இது வந்து மைசூர் தசரா செட். இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது, பார்க்கவே வந்து நல்லா இருக்குது. இது வந்து எட்டாயிரத்தி முந்நூறு ரூபாய். இது ஃபுல் செட்டு தான் எட்டாயிரத்தி முந்நூறு ரூபாய். அதாவது யானை படைகள் இருக்காங்க, அது கூட அரசர்கள், அது மட்டும் இல்லாமல் கூட வந்து வரவங்க எல்லாத்தையுமே வந்து என்னன்னா எடுத்திருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. அடுத்தது திருப்பதி கும்பாபிஷேகம். இந்த செட் வந்து பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. திருப்பதி சுவாமி இருக்கிற மாதிரியும், இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே மக்கள் கூட இருக்கிற மாதிரியும். அடுத்தது விநாயகர் கும்பாபிஷேகம் செட். இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா நைன் தௌசண்ட் ருபீஸ். குழந்தைங்களோட நல்லா ஒரு வாத்தியங்களோட மக்களோட இருக்கிற மாதிரி இருக்கு. நீங்கள் பார்த்தது எல்லாமே ஒரு தீமாக நான் காமிச்சிருக்கிறேன். இது மாதிரி பல மடங்கு வந்து விஜயா ஸ்டோரில் இருக்குது. இதெல்லாமே பெரிய பெரிய சிலைகள். இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். விநாயகர் சிலை இருக்குது, முருகர் இருக்குது, ராமர் இருக்காரு, அது மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயர் இருக்காரு, பார்வதி கல்யாணம், அதே மாதிரி சமயபுரம் மாரியம்மன் இருக்கிறாங்க, மீனாட்சி, ஐயப்பன், முருகர், லக்ஷ்மி தேவி, சரஸ்வதி தேவி, நிறையா தலைகளோட இருக்கிறவர் இவர் யாருன்னு தெரியல. விநாயகர் இருக்காரு, இந்த அனுமன் இருக்கிறாரு, ரிஷிகள் இருக்கிறாரு. இது என்ன சிலைன்னு எனக்கு தெரியல. உங்க உங்களுக்கு தேவையான சிலைகள் எல்லாமே விஜயா ஸ்டோர் வந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது என்னென்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் மட்டும்தான் நீங்கள் சிலைகள் பார்த்துருக்குறீங்க. இங்கே பார்க்குறது எல்லாமே ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு விதமாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ராமர் செட் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராமர் பட்டாபிஷேகம். நம்ம பார்த்தது சின்னது, இதில் என்னென்னா சைஸஸ் வந்து நிறையா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அதாவது என்னன்னா செம்பு, பித்தளை இந்த மாதிரி சிலைகளும் இங்கே இருக்குது. தேவையானவங்க இங்கே வந்து வாங்கிட்டு போகலாம். இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி தான் விநாயகர் இருக்கார், சிவன் பார்வதி. இதில் பார்த்தீங்கன்னா சூர்பனகை செட், அரக்கியனோட கதைகள் வந்து சொல்கிற மாதிரி ஒரு செட் இருக்குது. அதாவது என்ன, நம்ம பார்த்த சின்ன சிலைகள் இருக்குது, இங்கே பெரிய சிலைகள் இருக்குது. இது வந்து ராமர் செட். யானையும் முதலையும் வந்து கையில் வச்சிருக்கிற மாதிரி, ஆதிசேஷன், கிருஷ்ணர், ஸ்ரீரங்கநாதர் படுத்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு கோலம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பத்ரிநாத் செட். Kolu பொம்மைகள் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா எண்ணில் அடங்காமல் இருக்குது. இப்போ வந்தீங்கன்னா ஒரு தீமா நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஒரு கல்யாணம் நடக்கணும், உங்கள் குழந்தைகளுக்கோ யார் கல்யாணம் நடக்கணும்னா அதை வந்து என்னென்னா கொலுப்படிகளை வச்சு பூஜை பண்ணுவாங்க. படிக்கணும், குழந்தைங்க வந்து படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதாவது படிப்பு ஒரு டீச்சர் இருக்கிற மாதிரி சுற்றிலேயே ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிற மாதிரி வாங்கிட்டு போவாங்க. இந்த மாதிரி நிறையா சிலைகள் வந்து இங்கே விஜயா ஸ்டோரில் கிடைக்குது. ஸ்ரீனிவாச கல்யாணம், இது பார்த்தீங்கன்னா பெரிய சிலைகள். நம்ம பார்த்தது சின்ன சிலைகள் பார்த்தோம். காமாட்சி விளக்கு பூஜை, பூஜை வந்து எப்படி செய்வாங்க, விளக்கு பூஜை எப்படி செய்வாங்கிறத சொல்லக்கூடிய ஒரு கதை இது. அதே மாதிரி வள்ளி திருமணம், வள்ளி திருமணம் கூட நாரதர் இருக்கிறாங்க, விநாயகர் இருக்கிறாங்க, சிவன் பார்வதி, இந்த மாதிரி குளத்துல இருக்கிறது எல்லாருமே இருக்கு. தெய்வானை திருமணம், விநாயகரை வந்து முன் முன்னாடி வச்சுட்டு பிரம்மா முன்னாடி வச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ற மாதிரி. அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாஸ்து லக்ஷ்மி செட். இது வந்து என்னன்னா நான் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் வாஸ்து லக்ஷ்மி செட் பார்க்குறோம். திரு ஆவினன்குடி செட். திரு ஆவினன்குடிங்கிறது முருகருடைய இது. இதனுடைய செட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. கரகாட்டம் செட். கரகாட்டத்தில் ஒரு அதாவது என்ன மேளம் கரகம் வச்சு டான்ஸ் ஆடுற மாதிரியும் வாத்தியங்கள் வா வாசிக்கிற மாதிரியும் இருக்கு. நவ நரசிம்மர் செட். நரசிம்மர்லேயே பார்த்தீங்கன்னா ஒன்பது வகைகள் இருக்கு, அதுவும் இங்கே இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நவநாயகி செட், மார்கண்டேயன் செட். மார்கண்டேயனை பற்றி எல்லாத்துக்குமே தெரியும். தங்க தொட்டில் செட். இது வந்து தங்க தொட்டில் செட். இது வந்து இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய். புத்திர காமஸ்டி யாகம் செட், வைகுண்டம் செட். வைகுண்டத்தில் வந்து விஷ்ணு பகவான் லக்ஷ்மி தேவி கூட எப்படி இருப்பார் அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நம்ம Kolu பொம்மைகளை கவர் பண்ணியிருக்கிறோம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது என்னென்னா வரலட்சுமி தேவியினோட முகத்தை தான் நாங்கள் பார்த்துட்ருக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. மஞ்சளில் பண்ணியிருக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் கலர் பிஸ்கட் கலரில் பண்ணியிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா சைஸஸ் பார்த்தீங்கன்னா நிறையா வெரைட்டி இருக்குது. இது எல்லோ கலர், இது ரெட் கலர். இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது ரூபாய். இந்த சிலை பெருசாக இருக்குது. இதனுடைய ரேட்டை நம்ம தெரிஞ்சுக்கலாம், நானூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய். சிலைகளோட ரேட் வந்து ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு ரேட்டில் இருக்குது. சின்ன சிலைகளாக இருந்துச்சுன்னா இது வந்து நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய். இந்த சிலையினோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தைந்து ரூபாய். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது, அலங்காரத்துடன் இருக்குது. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா எழுநூறு ரூபாய். அதாவது மூக்குத்தி, வைர மூக்குத்தி, கிரீடத்தோட ஒரு கொண்டையோடு இருக்குது. இது எழுநூறு ரூபாய். இது சாமியினோட கால்கள் அப்படியே வந்து இந்த மாதிரி அலங்காரத்தோடு இருக்குது. அதே மாதிரி அலங்கார நகைகளும் இங்கே வந்து கிடைக்குது. என்னென்ன டிசைன் வேணுமோ நம்ம வாங்கிக்கலாம். முத்து செட் இருக்குது, அதே மாதிரி வைரம் செட்டு, அந்த மாதிரி நிறையா டி வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. மகா பெரியவனோட சிலைகள் இருக்குது. அதே மாதிரி பஞ்சமுகம் இருக்குது. இது வந்து சிவன், பார்வதி, விநாயகர், முருகர், இவங்க நாலு பேர்த்தினுடைய சிலைகள் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பெரிய பெரிய சிலைகள் தான். இதில் எல்லா வெரைட்டியும் இருக்குது. கருடாழ்வார், ஆதிசேஷன், லக்ஷ் சரஸ்வதி தேவி, அம்மன், காளி தேவி, அன்னபூரணி, ஆதிசேஷன், சிவன் பார்வதி, பஞ்சமுக ஆஞ்சநேயர், வீர ஆஞ்சநேயர், மீனாட்சி தேவி, நடராஜர், காசி விஸ்வநாதர், அண்ணாமலையார், இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். ஆஞ்சநேயர், நரசிம்மர், இது எல்லாமே வந்து என்னென்னா பெரிய சிலைகளாக இங்கே இருக்குது. ஸ்பெஷலி என்னென்னா நீங்கள் குழந்தைகளுக்காக வாங்கணுன்னாலும் நீங்கள் வாங்கலாம். அதாவது ஆதி காலத்து மனிதர்களும் இருக்கிறாங்க இதில். இந்த மாதிரி அந்த காலத்து மனிதர்கள், இது இது ரொம்ப நல்லா இருக்கு. விநாயகர் சிலை, கோலம்னோட அந்த ஸ்டென்சில் கூட இங்கே கிடைக்குது. சிவன் பார்வதி, பால ஆஞ்சநேயர், பாலாம்பிகை அம்மன், முருகர், கிருஷ்ணரோட சிலைகள் வந்து நிறையா இருக்கு இங்க. இன்னொன்று என்ன, குழந்தைகளுக்கு பிடிச்சமான பால ஆஞ்சநேயர் இருக்காரு, டோரிமான் இருக்காங்க, கிருஷ்ணர் இருக்காரு.
விஜயா ஸ்டோரில் தேர்ட் ஃப்ளோர் வந்திருக்கிறோம். இங்கே வந்து என்னென்னா Kolu பொம்மைகள் வந்து தீம் தீமாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இங்கே விஜயா ஸ்டோருக்கு வந்து வாங்க வந்திருக்கிற ஒரு மேடம் கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவங்க வந்து நிறையா வருஷம் இங்கே வந்து வாங்கிட்டு இருக்கிறேன்னு சொல்கிறாங்க.
நான்
இப்போ நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நான் வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாகவே இங்கே தான் வந்து purchasing full and full Vijaya store தான். இப்போ தாம்பரத்துலேருந்து வரோம். இங்கே நியர்பை அங்கே நிறைய கடை இருந்தாலும் இங்கே வெரைட்டிஸ் வந்து நிறைய பார்க்கலாம், எக்கச்சக்கமாக இருக்கும்.
Okay. Ah okay
எல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட்டு. எப்படி எல்லா திங்ஸும் கிடைக்கும். எது நம்ம லைக் பண்ணுறோமோ எல்லாம் எப்படி வேணாலும் வாங்கலாம். நம்ம சின்ன இதுலேருந்து பெரிய ஐட்டம் வரைக்கும்.
okay ஓகே
எங்களுக்கு இந்த வரலட்சுமி நோன்பு, Kolu எல்லாத்துக்கும் இங்கே தான் நாங்கள் கஸ்டமர்.
okay
so தாம்பரத்தில் நியர்பை நிறைய கடைகள் இருந்தாலும் நாங்கள் இங்கே ரெகுலராக வந்துடுறோம் Vijaya store.
ஆ விஜயா ஸ்டோருக்கு வந்து வாங்கி பழக்கம். Okay, thank you ma'am, thank you so much.
Thank you.
நம்ம விஜயா ஸ்டோரில் தேர்ட் ஃப்ளோரில் Kolu பொம்மைகள் வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் தீம் தீமாக நம்ம வாங்கலாம். அதாவது என்னென்னா ஒரு அதாவது ஒன்பது கடவுள்கள், ஆழ்வார்கள், அதாவது ராமருடைய ஜனனம், வில் வந்து உடைப்பு, ராமர் வந்து எப்படி வில்ல உடைக்கிறாரு, அது மட்டும் இல்லாமல் பஞ்சமுக ஆஞ்சநேயர், விநாயகர்களே நிறையா வந்து வெரைட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். அண்ணாமலையார் இருக்காங்க, காசி விஸ்வநாதர், மீனாட்சி அம்மன், முருகர்னோட சிலை, வள்ளி தெய்வானை திருமணம், இந்த மாதிரி என்னென்னா நிறையா வந்து ஒரு தீமோட இருக்குது. பார்க்கவே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. அதாவது Kolu பொம்மைகள் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கட்டாயம் நார்த் மாதா ஸ்ட்ரீட்டில் இருக்கிற விஜயா ஸ்டோருக்கு வந்தீங்கன்னா நீங்கள் நிறையா கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நாங்கள் வந்து என்ன வீடியோக்காக காமிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் இதே வந்து நீங்கள் நேரில் வந்து பார்க்குறப்போ உங்களுக்கு நிறையா ஐடியா கிடைக்கும், எந்த மாதிரி வைக்கலாம் அப்படிங்கிறது. இன்னொன்று என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு கல்யாணம் வந்து பண்ணணும் அப்படின்னா ஒரு கல்யாணம் நடக்கிற மாதிரியோ, ரிசப்ஷன் இருக்கிற மாதிரியும், அதை அதுக்கப்புறம் விருந்து நடக்கிற மாதிரியும் ஒரு தீமாக கூட நம்ம செட் பண்ணலாம். அது ரொம்ப நல்லா இருக்குது, பார்க்கவே நல்லா இருக்குது. உங்களுக்கு பிடிச்சமான ஒரு காடு இருந்துச்சுன்னா கூட நீங்கள் நம்ம வந்து தேடி இங்கே வந்து கேட்டிங்கன்னா எடுத்து தராங்க. நிறையா சர்வீஸும் பண்ணுறாங்க. இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோரில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம விஜயா ஸ்டோரில் வந்துட்டு Kolu பொம்மைகள், மரத்திலான சின்ன சின்ன படிகள் பார்த்தோம், பிளாஸ்டிக்கில் படிகள் பார்த்தோம்.
இருக்கே.
அதே மாதிரி படிக்கட்டுலேயே வந்து நம்ம வந்து விளக்கு வைக்கிற மாதிரி நிறையா ஐட்டம்ஸ் பார்த்தோம். இந்த ஆயுத பூஜைக்கு வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா, நிறைய பேர்த்துக்கு கிஃப்ட் பண்ணணும்னு உங்களுக்கு ஆர்வம் இருந்துச்சுன்னா விஜயா ஸ்டோருக்கு விசிட் பண்ணுங்கள்.
எங்க?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம்.
ஆமாம், பித்தளை பாத்திரம்லாம் இருக்கு.
நன்றி.
Pebbles Tamil.